vijaydeverakonda அவருடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். நம்ம vijaydeverakonda படத்துக்கு எதுக்கு போவோம்? இளைஞர்கள், இளம் பெண்கள்லாம் vijaydeverakonda வந்து ஹீரோயினை வந்து நல்லா பண்ணுவாப்புல, அதுவும் இல்லாமல் டான்ஸ் ஆடுவாப்புல, அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், முத்த காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணுவாப்புல vijaydeverakonda. ஆனால் இந்த படத்துல நீங்க எதிர்பார்த்தது ஒரு துளி கூட இருக்காதுங்க.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
அதுக்காண்டி நான் வந்து இந்த படத்துல ஹீரோயினே இல்லைன்னு நான் சொல்லலை. ஹீரோயின் இந்த படத்துல இருக்காங்க. அவங்க பேர் வந்து பாக்கியஸ்ரீ. அவங்க வந்து ஒரு பொம்மை மாதிரி வந்துட்டு போறாங்க. பெருசா நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு அவங்க எதுவும் பண்ணல.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
நீங்க நினைக்கலாம், என்னப்பா இவ்வளவு பேர் இருக்காங்க, நிறைய கோடிகள் செலவு பண்ணியிருக்காங்க இந்த படத்துல, காமெடிகள் இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு துளி கூட காமெடி இந்த படத்துல கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.